பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் இறைநேசர்களே, அன்பு சகோதரர்களே, கனவுகளுக்கு விளக்கம் சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு சகோதரர் கண்ட கனவில் நலவை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் அதற்கான விளக்கத்தை கூற வேண்டும். அந்த கனவில் கெடுதியை சுட்டிக்காட்டக்கூடிய விடயங்கள் இருக்கும் என்று சொன்னால் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய சகோதரர் முடிந்த அளவு அதற்கான விளக்கங்களை கூறாமல் தடுத்து கொள்ள வேண்டும். கனவை கண்ட சகோதரர் அதற்கான விளக்கத்தை தான் தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறார், விளக்கம் சொல்லக்கூடியவரை நிர்பந்திக்கிறார், வற்புறுத்துகிறார் என்றால் அவருடைய உள்ளம் நோகாத பிரகாரம் அதற்கான விளக்கத்தை கூற வேண்டும். ஒரு கனவில் கெடுதியும் இருக்கிறது நலவும் இருக்கிறது என்று சொன்னால் விளக்கம் சொல்லக்கூடிய சகோதரர் அந்த இரண்டிலும் எது மிக ஏற்றமோ அதை தேர்ந்தெடுத்து அதற்கான விளக்கங்களை கனவு கண்டவருக்கு கூற வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் கனவு கனவுக்கான விளக்கம் மிக சிக்கலாக இருக்கும், விளக்கம் தென்படாமல் இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அஷ்கல அலைக்கும் ருஅய ஃபஹுது அல் அஸ்மா. கனவு உங்களுக்கு சிக்கலாக இருக்குகின்ற சந்தர்ப்பத்தில், அதற்கான விளக்கங்களை கூறுவது கஷ்டமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கனவை கண்டவருடைய பெயரை எடுத்துக்கொள்ளுங்கள். கவன கனவை கண்டவருடைய பெயரை வைத்து அவருடைய கனவுக்கான விளக்கங்கள் சொல்லப்படும். உதாரணமாக சஹில் என்று பெயருடைய ஒரு சகோதரர் கனவு கண்டிருக்கிறார். சஹில் என்பது இலகுவானது, எளி எளிதானது என்ற அர்த்தத்தை கொண்ட பெயர். எனவே அவருடைய கனவுக்கு பொதுவாக விளக்கம் சொல்வது கஷ்டமாக இருக்கும் பொழுது இந்த அர்த்தமுள்ள நல்ல அர்த்தமுள்ள இந்த பெயரை வைத்து அவருடைய கனவுக்கும் ஏது தொடர்பு இருக்கிறதா என்று பார்த்து விளக்கம் சொல்லக்கூடியவர் அந்த அந்த கனவுக்கான விளக்கத்தை சொல்லுவார். அதை போன்று நாசிர் உதவி செய்யக்கூடியவர் அல்லது நசுர் வெற்றியாளர் போன்ற அர்த்தங்களை கொண்ட பெயருடையவர், இவருடைய இந்த பெயரின் அர்த்தத்துக்கும் அவர் கண்ட கனவுக்கும் ஏதும் தொடர்பு இருக்கிறதா என்று பார்த்து விளக்கம் சொல்லக்கூடியவர் அதற்கான விளக்கத்தை கூறுவார். அப்படியும் கண்ட கனவுக்கான விளக்கம் கூறுவது கஷ்டமாக இருக்கும் பொழுது விளக்கத்தை கேட்க வந்திருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் கனவு கண்டவரை எது முன்னோக்கி வருகிறதோ அதை வைத்து அவர் கண்ட கனவுக்கும் அதற்குமான தொடர்பை பார்த்து விளக்கம் சொல்லப்படும். உதாரணமாக கனவை கண்டவரை ஒரு வயோ வயோதிபம் அடைந்த ஆணோ பெண்ணோ முன்னோக்கி வருகிறார்கள் என்று சொன்னால், அல்லது அவர்களை கனவு கண்டவர் முன்னோக்கி செல்கிறார் என்று சொன்னால், அவருடைய அவருடைய கடந்த கால உலக வாழ்க்கையை அவருடைய கனவு சுட்டி காட்டுகிறது என்பது அர்த்தம். அப்படியும் சிக்கலாக இருக்கும் பொழுது கனவுக்கான விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு வந்திருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் கால்நடைகள் இவரை முன்னோக்கி வந்தால், குதிரைகள், கழுதைகள், கோவேரி கழுதைகள் போன்ற கால்நடைகள் முன்னோக்கி வந்தால் இவர் இவருடைய உலக வாழ்க்கையில் அதிகம் பிரயாணிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார் என்பதை அவருடைய கனவு சுட்டி காட்டக்கூடியதாக இருப்பது என்பது அர்த்தம். அல்லாஹு தாலா சூரா நஹ்லில் எட்டாவது வசனமாக வல் ஹைல வல் பிகால வல் ஹமீர் அலி தர்கபூஹா வசீனா, குதிரையையும் கோவேரி கழுதைகளையும் கழுதையையும் நீங்கள் ஏறிச் செல்ல ஏறிச் செல்வதற்காக பிரயாணிப்பதற்காக வேண்டியும் அழகுக்காக வேண்டியும் படைத்திருக்கிறான் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனில் சுட்டி காட்டுகிறான். அப்படியும் அந்த கனவுக்கான விளக்கம் ஒரு மூடுதலாக ஒரு கஷ்டமாக இருக்கும் பட்சத்தில் கனவுக்கான விளக்கங்களை கூற வருகின்ற கூறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் காகத்தின் கரையல் சத்தத்தை வைத்து அதற்கான விளக்கங்கள் கூறப்படும் என்பது அறிஞர்களுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. உதாரணமாக கனவுக்கான ஒரு விளக்கம் கஷ்டமாக இருக்குகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அந்த கனவை கண்ட சகோதரர் விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு வந்திருக்கும் அந்த நேரத்தில் காகம் ஒரு முறை, மூன்று முறை, நான்கு முறை, ஆறு முறைகள் கரைகிறது என்று சொன்னால் அவருடைய கனவு அவருக்கு நல்லதை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பது அர்த்தம். அதை போன்று நான்கு முறை அந்த காகம் கரையும் சத்தத்தை கனவு கண்டவர் அந்த சந்தர்ப்பத்தில் கேட்கிறார் என்று சொன்னால் அந்த கனவில் இருக்கக்கூடிய இரண்டு நல நலவுகளில் ஒன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காது என்பது அர்த்தம். அதை போன்று இந்த காகம் கரைகின்ற சத்தத்தை சிறுவர்களினுடைய கனவுகள் காண்பதற்கு விளக்கமாக எடுத்துக்கொள்ள முடியாது, பெரியவர்கள் காண்கின்ற கனவுக்கு விளக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அறிஞர்களுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. அதை போன்று இரண்டு முறை காகம் கரைகிறது என்று சொன்னால் விளக்கத்தை கூறுகின்ற கூற கேட்க வருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் காகம் இரண்டு முறை கரைகிறது என்று சொன்னால் அந்த கனவில் விரும்பத்தகாத விடயங்கள் இருக்கிறது என்பது அர்த்தம் என்று அறிஞர்களுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. எனவே நல்ல கனவுகளை கண்டு பிரதிபலன் அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.